எல்லாம் வந்து ஒரு ஃபீல்டுங்கிற காந்தம், அதை சுற்றி இருக்கிற ஃப்ளக்ஸில் நாங்கள் எல்லாம் ஃப்ளக்ஸுங்கிற மின்காந்த அலைகளில் நாங்கள் எப்போதுமே ஈர்த்து அவர் வழி தான் நடக்கிறோம். அதோட சக்தியை நாங்கள் உணர்கிறோம். அது அதை வந்து சயின்டிஃபிக்காக எங்களுக்கு வந்து விளக்கிய விஸ்வாமித்திரர் ஐயாவுக்கு நன்றி பாராட்டுகிறோம். சீடர்கள் வந்து எப்போதுமே அவருடைய மின்காந்த அலைகள்லாம் நாங்கள் சுற்றி சுற்றி வர்றோம், அவருடைய அந்த சக்தியை உணர்றோம் ஐயா. ஓம் அகத்தீசாய நமக.
மின்காந்த அலையின் உற்பத்தி அங்கிருந்துதான் துவங்குகிறது.
அதான் அந்த ஃபீல்டுங்கிற காந்தத்திலிருந்து உற்பத்தி அந்த காந்த அலைகளில் நாங்கள் உணர்றோம் ஐயா. ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஐயா அகத்தியமே ஜெயம்.
ம்.
சப்த கன்னி இவர் மா மாய மாயரோங்கிற மயிலாடுதுறையிலேருந்து அரவிந்தன் கேள்வி எழுப்புறாரு. சப்தி க சப்த கன்னிமார்கள் திருநாமங்கள் அவர்களை பற்றியும் சப்த ரிஷிகள் திருநாமங்கள் அவர்களை பற்றியும் கொஞ்சம் எடுத்துக்கூற அடியேன் வேண்டுகிறேன் ஐயா, திருவடி சரணம் அப்படின்னு கேட்டிருக்கார். குருவே சார்.
சப்த கன்னிகள் வேற, சப்த ரிஷிகள் வேற. சப்த கன்னிகளோட அதை கேட்டுக்கோங்க. சப்த கன்னிகள் யாரோட ரூபங்கள், யாரோட ஆற்றல்னு கேட்டுக்கோங்க. சப்த ரிஷிகள் தனி அப்படிங்கிறத முதல்ல சொல்லி அகத்திய பெருமான் திருவடியில், விஸ்வாமித்திரர் திருவடியில் சமர்ப்பணம் செய்வோம்.
ஓம் அகத்தீசாய நம.
யாரப்பா கூற வேண்டும்?
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலசித்தாய நமக. ஓம் விஸ்வாமித்திர திருவடிகளை போட்டு.
உனது வினா உனது வினாவிற்கு விடை யார் கூற வேண்டும்?
சப்தகன்னிமார்கள் தாங்கள் விருப்பம் ஐயா.
உன் விருப்பம், நீ கேள்.
ஒரு சீட்டு குலுக்கி போட்டு விடுவோம்.
அதெல்லாம் நாம் நாங்கள் ஏதும் தவறாக எண்ணிக்கொள்ள மாட்டோம். அவர் எங்கள் குரு, அதனால் கேள்.
அகத்திய மாமுனி ஐயாவிடமே என்னுடைய வினாவை எழுப்புகிறேன்.
எல்லாரும் இருக்கார்ல.
இவ்வினாவின் விடையை பாதி நான் உரைக்கிறேன்.
நீர் தொடங்கும் முடிவை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆ.
ஓம் அகத்தீசாய நமக.
முதலில் சப்த கன்னிகள் என்பதில் என்ன சந்தேகம்?
அவர்களுடைய திருநாமங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரியாக சொல்லுகிறார்கள். சந்தேகம் உள்ளது.
அவர்களின் ஒரு ஒரு திருநாமங்களின் பெயர்களின் காரணம் கேட்கிறீரோ?
திருநாமங்களே தெரியவில்லை, அவர்கள் பற்றிய கொஞ்சம் புரிதல் இல்லை.
திருநாமங்கள்
தெரியவில்லை.
திருநாமங்களே அவர்கள் திருநாமங்கள் என்னவென்றே எனக்கு தெரியவில்லை.
அதாவது அவர் வேணா என்னென்னா சப்தகன்னி சப்தகன்னின்னு சொல்லுதாங்களே, எல்லாம் கோயிலில் வந்து வச்சுருக்காங்களே சப்த.
அவர்களுடைய அவர்கள் சப்த மாதர்கள்னு சொல்கிறாங்க, சில பேர் சப்த கண்ணீரை சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒன்றுன்றாங்க. எனக்கு வெவ்வேறு சப்த மாதர்களுடைய திருநாமங்கள் தெரியும், சப்த கன்னியர்கள் மாதிரி தெரியும்.
இதில் இதில் இரண்டு வேறு இரண்டு வேறு நிலைகள் தான் உள்ளது. சப்த மாதாகள் என்ப என்பவர்களை அனைவரும் அறிவீர்கள். பிராமினி, வராகி, அது அனைவருக்கும் தெரிந்தது. அவர்களெல்லாம் சக்தி தேவியின் பணிகளுக்காக சக்தி தேவியால் உருவாக்கப்பட்ட சக்தி அம்சங்கள். சப்த கன்னிகள் என்று அவர்களை உரைக்கிறார்கள். இதன் தெளிவை நான் உரைக்கிறேன். சப்த கன்னிகள் என்றால் இவர்களால் உருவாக்கப்பட்ட சப்த சக்திமார்கள் தான் சப்த கன்னிகள். புரிகிறதா?
ஆ, புரியுதுங்க ஐயா,
உமக்கு தெளிவாக உரைக்க வேண்டுமென்றால் படிநிலைகளாக கருதி கொள்ளுங்கள். முதலில் சக்தி தேவி, பிறகு சப்த மாதாக்கள், பிறகு சப்த கன்னிகள். ஒரு வேலையை செயல் திறனாக செயல்படுத்துவதற்காக இவர்களை ஒவ்வொரு படிநிலைகளாக, எவ்வாறு ஊரிலே காவல் தெய்வங்கள் என்று உரைக்கிறார்களோ அதைப்போல் ஊரிலே குல தெய்வங்கள் என்று உரைக்கிறார்களோ அவர்களுக்குள்ள வித்தியாசம் இருக்கிறதல்லவா? அதைப்போல் அவரவர்கள் படிநிலைகளாக சக்தி தேவியின் நினைவில் தோன்றும் பணிகளை திறன்பட செய்து முடிக்க உருவாக்கப்பட்ட படிநிலைகள். அனைவரும் சக்தி நிலைகள்தான். ஆனால் அவரவருக்கும் ஒரு முடிவு நிலை என்று இருக்கும். முடிவு நிலை என்றால் நான் உரைப்பது என்னவென்றால், அவர்கள் இத இந்த வேலைகளை இந்த மாத்திரம் இத இந்த நிலைக்கு வரைக்கும் அதை செய்ய இயலுமே தவிர இதை தாண்டி செய்ய இயலாது. சக்தி தேவியால் அனைத்தையும் செய்ய முடியும். இவர்களால் ஒரு ஒரு நிலைகளை தான் கடக்க முடியும். அந்நிலைகளில் தாண்டி அவர்களால் வர இயலாது. அதற்கு தான் இப்படிநிலைகள். ஊர் காவல் தெய்வங்களில் சக்தி தேவிகள் உள்ளார்கள். தெரியுமா? தெரியுமா?
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்,
கேட்கல.
சரியாக தெரியாதுங்க ஐயா.
அதனால் இதெல்லாம் படிநிலைகள் தான். இதில் சந்தேகம் ஏதேனும் இவர்கள் என்னவென்று தெரியவில்லை என்று உரைத்தால் அதற்கான விளக்கங்களை அளிக்கலாம்.
நன்றிங்க ஐயா. உங்களுடைய திருநாமங்கள் ஒவ்வொருடைய பேரும் ஏழு பேர் பேரும் தெரியும் சொல்லுங்கள். சப்த கன்னிமார்கள் ஏழு பேர்கள் திருநாமங்களை சொல்லுங்கள். ஒவ்வொரு கன்னிகளோட திருநாமங்கள் தெரிய வேண்டும்னு நினைக்கிறேன், அறிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.
சப்த கன்னிகள், சப்த கன்னிகளின் திருநாமங்கள்
ஆ, திருநாமங்கள்
சமஸ்கிருதத்தில் இருக்கும், பரவாயில்லையா?
பரவாயில்லை.
எழுதிக்கொள்.
நல்லா எழுத தெரியுமா? இல்லாட்டி வேறு யாராச்சும் எழுத சொல்லுங்கள். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வராமல் எழுதுங்க. அந்த அவர்கிட்ட கொடுங்க.
சாக்ஷினி, சாக்ஷினி, சுடாயி, சுடாயி, மாஜோஷி, கடாட்சி, சீதோஷி, துர்மாயி,
துர்மாயி.
துர்மாயி, பராசக்தி. பராசக்தி எழுதிவிட்டீர்களா?
ஏழு.
கண் கண்ணாஷி. கண்ணாட்சி என்பவள்தான் கண்ணகியாக வந்து பிறந்தாள். உனக்கான விளக்கம்.
மிகவும் நன்றி.